ஆ கொத்துது. வெயிட் பண்ணி இரு, நல்லா உள்ளே போட்டு. ஆ இரு இரு இரு. ஏய் பெருசுடா, ஏய் சூப்பரா சூப்பரா சூப்பரா. எவ்வளோ இருக்குன்னு நம்ம இப்போ கவுண்ட் பண்ணி பார்த்துடலாம். ஹாய் மக்களே, welcome to bait and wait channel. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி ஒரு சேலஞ்ச் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். யார் கூடன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ரெண்டு பேத்துக்கு தான். இன்றைக்கி என்ன சேலஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா யார் அதிக மீன் பிடிக்கிறாதா, அதாவது கிலோ கிடையாது, எண்ணிக்கையில் யார் அதிகமாக பிடிக்கிறோன்றதான் வின்னிங் இன்னைக்கு. ஸோ நான் பிடிக்கிறேன்னா கௌசி பிடிக்கிறாங்க, பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஓட்டுறேன்.
போச்சு,
ஏன்
ஒழுங்கா வரல.
ஏன் வரல? ஏ பிரபா, தங்கம் எங்கே இருக்கு?
இங்க இருக்க
காட்டு. ஆமாங்க, இதுதான் தங்கம். ஏன்னா வெயில் டைமில் மண்புழு கிடைக்கவே மாட்டேங்குது. ஸோ இது ஒரு தங்கத்துக்கு ஈடு இணையானது. உள்ள வச்சுரு.
வருதா?
தெரியாது, கேட்கும். ஏதோ இதுக்குள்ளே சத்தம் கேட்குது, ஏதோ குட்டி போட்டிருக்கு போல், என்னன்னு தெரில. மீன் பிடிக்கிற இடத்துக்கு பக்கத்தில் தான், என்னன்னு தெரியலையே. கௌசி மாவு எடுங்க. ஃபிஷ்ஷை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு முதல்ல மாவு போட்டுடலாம். மாவு மட்டும் கையில் எடுத்து கொடு.
இதான் இந்த பாம்பு பகுதி.
ரெடி. நம்மளோட ஃபிஷ்ஷிங் அட்ராக்ஷன் ஃபுட் மைதா மாவு வச்சு ரெடி பண்ணது போட்டுடலாம்.
மீன் ஈத்து போயிடுச்சு. முதல்ல பண்ணி மீன்
இருக்கிறதுக்கு இந்த பச்சை கலர் வேறு வளர வளர நமக்கு மீன் பிடிக்க ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக ஆகிக்கிட்டே வருது. மக்களே, இது வந்து ஏதோ ஒரு சின்ன குருவியோட சவுண்டு தான். ஏதோ ஓட முடியாமல் உள்ளே மாட்டிக்கிச்சு என்னன்னு தெரியல. உங்களுக்கு கிளியராக என்னால் காமிக்க முடியல, அது உள்ளே மாட்டிக்கிச்சு.
மாஸ்டரா
ஓகே, ஒரு 10 நிமிஷம் மாவு போட்டதுக்கப்புறம் மீன் பிடிக்க போகிறோம். என் தூண்டி அவுத்தாச்சு. இப்போ அடுத்தது கௌசி களத்தில் இறங்குறான். ஸோ எண்ணிக்கையில் யார் கரெக்டாக அதிகமாக எடுக்க போகிறோன்றதை பார்க்கலாம். பிரபா, கவுண்டிங் கன் மாதிரி கரெக்டாக இருக்கணும், ஓகேவா? நான் 2 மீன் பிடிச்சா 3 மீன் சொல்கிறது அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. கரெக்டாக ஒரு மீன் அப்படின்னா 1 தான், 2 மீன்னா 2 தான், ஓகேவா?
யாரு?
நீ தான் வந்து நடுவர்.
ஜார்ஜ்.
தச்சு.
என்ன?
நல்லா ஓரம் போய் நில்லுங்க, எல்லோரும் ஒரே இடத்த இழுக்க முடியாது, மாற்றி மாற்றி கொஞ்சம் தள்ளி நில்ற பிரபா.
ம்.
எஸ்.
புழு கம்மியாக போடுங்க. தங்கம் வந்து கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது. இந்த தங்கம் கிடைக்கிறதே கஷ்டமாக இருக்குது. தங்கம் விலை எப்படி அதிகமாகுதோ அதே மாதிரி புழு வந்து கிடைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. இந்த இவ்வளோ புழு நோண்டுறதுக்கு முன்னெல்லாம் வெறும் ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரத்தில் நோண்டிடுவோம். இப்போ ஒரு 2 மணி நேரம் நோண்டி மண்புழு தோண்டி இப்போ தான் கொஞ்சமாக கிடச்சிருக்கு.
ஏன் போடுற ஸ்டோரிஸ் பேசுகிறாங்க?
கௌசிக் அதுக்குள்ளே களத்தில் இறங்கிட்டான், போட்டுட்டான், கொத்துது. மீன் கிடைக்குமான்றதை பார்க்கலாம்.
சின்ன மீன் நினைக்கிறாங்க.
போட போகிறேன், பார்க்கலாம். சாமியே சமயபுரத்து மாரியம்மா. மக்களே, நான் ஃபஸ்ட் மீன் பிடிச்சிட்டேன். உங்களுக்கு காட்ட முடியல, இழுத்துட்டு வர்றது தான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ கவுண்டிங் 1, நான் கௌசி 0வில் இருக்கான். ஸோ எல்லோரும் மீன் பிடிக்க ஆரம்பிக்கலாம். மீன் கிடச்சிதுன்னா கவுண்டிங்கில் போட்டுடலாம்.
மீன் கூட இல்லைண்ணா. எப்பட்றா அண்ணன் வரலாம் ஜீரோன்னு.
எப்பா நான் 0லேருந்து வெளியே வந்துட்டேன்ப்பா. கௌசி சீக்கிரம் அடுத்து.
நானும் வரவேணா. நான் என்ன விடவே இல்லைடா பொண்ணு.
ஓகே ஓகே, பிடிங்க பிடிங்க. இதுக்கப்புறம் எல்லோரும் 0லேருந்து வெளியே வந்துடலாம்.
பாபா வரமாட்டான் தெரிஞ்ச விஷயம் இல்லை.
மீன் வர ஆரம்பிச்சிச்சு, பிடிங்க.
ஒன்று எடுத்தா எனக்கும்
ஏ கொஞ்சம் டீசெண்டாக பேசுங்க, வீடியோ எடுக்கிறோம்.
சரி
நீங்கள் தான் அப்புறம் பார்ப்பீங்க, என்ன நானாக இப்படி சொன்னேன்னு நினைக்கக்கூடாது. அதனால் டீசென்ட் ரொம்ப முக்கியம்.
என்ன
டீசென்ட் பாய்ஸ்.
ஆன் இருக்கா?
நல்லா தான் இருக்குது. போன வாட்டி மீன் இழுத்ததை காமிக்க முடியாமல் போயிடுச்சு. தங்கம் எஸ்கேப் ஆகாத, ஏற்கனவே உன்னை பிடிக்கிறதே பெரிய கஷ்டமாக இருக்குது. உள்ளே போ.
கையறா டே அப்படி
மாட்டிக்கிச்சு ரெண்டாவது ஜிலேபி.
இப்போ போடலாமா?
போடலாம் போடலாம்.
எனக்கு போய்
நீ வேஸ்ட்டு, நீ சும்மா இரு.
அவன் நீ அவன் கடை.
அங்கே போய் போடு.
ஓ செம்மையாக குத்துதுடா முள்.
இன்னொரு ஸ்பாட் போவோம்னா அங்கே போடுவோம்.
ஆ ஏன் நீ அங்கே போட்டுக்கோ.
இங்கே
ஏன்
மூணில்
ஏய் மீன் கிடைக்க ஆரம்பிச்சு, டக்கு டக்குன்னு பிடிங்கடா.
தூண்டு எடுக்க மாட்டான் பண்ணா.
ஏன் எடுத்து நானுக்கா
மீன் கிடைக்கிறதே உங்களுக்கு இவ்வளோ நேரம் ஆகிடுச்சு. மீன் பிடிக்கிறான்னா சண்டை போட்டு கிடக்குறீங்க. எனக்கு பிடிக்காதே சண்டை போடுறது தான்.
இந்த பையன் பண்ணுறதே இதுதான். எனக்கு பிடிக்காது சுத்தமாக. மீன் போடும்போது ஆ கசலா கசலா.
இது பாம்பு கீம்பு ஏதாவது வந்துட போகுது, சர சர இருக்குது. இருக்குதா இல்லையா? ஆ இருக்குது. போ நல்லா உள்ளே இழுத்த தான் இருப்பேன்.
டான்ஸ் நுனி பேசணும்
மாட்டிச்சுரா.
4 அப்புறம் 0 2
நம்பர் 4. நான் கவுண்டிங்கில் கரெக்டாக இருக்குப்பா. மீடியமாக தான் கிடைக்குது, பட் கிடைக்குதே. பாரு, குட்டியோன்னு புழு கிடச்சிருக்கு இந்த மீன். கௌசி ஃபஸ்ட் மீன் பிடிச்சிட்டான். நான் தான் முன்னிலையில் இருக்கேன். இப்போதைக்கு ஆரம்பிச்சிட்டான் கவுண்டிங்கை. ஸோ கௌசியோட முத மீன் கம்மி. ஃபஸ்ட்டு மீன் கௌசியோடது. ஓகே, உள்ளே போட்டுக்கோ. ஏதாவது மீன் பிடிச்சியா?
இல்லை.
மாட்டிச்சா இல்லையான்னு தெரில, இழுத்து பார்க்கலாமா? மாட்டிச்சுரா.
6 6 3 5 பிடிச்சிச்சு.
இது கொஞ்சம் சின்னது தான்.
6 தானே? என்ன
6 தான்.
அதனால அங்கே தான் வேணும், இங்கெல்லாம் கூடாது.
லாஸ்ட்டாக எண்ணிக்கலாம், எப்படியும் லாஸ்ட்டாக கொட்டி ஒன்று ஒன்றா எண்ணி போட்டுக்கலாம். அப்போ தான் கவுண்டிங் கரெக்டாக வரும். தர்மக்கோலை பயன்படுத்தி தக்க செஞ்சுருக்கான். சூப்பராக தெரியுது மீன் ஏற்றுட்டு போகிறது. ஆ கொத்துது. வெயிட் பண்ணி இரு, நல்லா உள்ளே போக விட்டு. ஆ இரு இரு இரு. ஏய் பெருசுடா. ஏய் சூப்பரா சூப்பரா சூப்பரா. ஏ வேற லெவல்ரா. நான் பிடிச்சது பெரிய மீன்ரா. கவுச்சி பிடிச்சிட்டான். சொன்னல மீன் வர ஆரம்பிச்சிருச்சு. Okay okay okay, counting 2. Don't disturb, don't disturb. ஏய் என்ன கௌசி? ஏய் ஏடா பிச்சிட்டு விட்டு வந்துருச்சு.
80 வந்துச்சு.
பெரிய மீன் நினைக்கிறேன்ல.
பத்து டைட்டாக தானே இருக்கு. பார்த்தா புழு எடுக்க போகிறோம்.
ஏய் ஈரா ஈரா கௌசி.
இல்லை இல்லை, அதுக்குள்ளே மாட்டிடுச்சு.
ஏய் கௌசி வேற லெவலில் மீன் பிடிக்கிறாயே.
இல்லை
ஏய் வேற பெரிய பெரிய சிலையே பிடிக்கிறானே. ஏய் இருக்கிறதுல பெருசுடா இது. என்ன கௌசி வேற லெவல் பண்ணுறியே. போடு போடு. வெயிட்டில் கவுண்டிங்கில் நிமிஷம் ஆனால் கூட வெயிட்டில் பிடிச்சிருவேன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் வெயிட்டு யார் கடைசியான்னு பார்ப்போம். ஏய் பிரபா ஒரு மீன் பிடிச்சிட்டாயா. Very good very good, super.
என்ன நாலு பக்கமும் ஏற்றுட்டு போகுது.
நான் அங்கே ஈத்துட்டு போயிட்டே இருக்குல்ல.
எதுவும் ஏற்று பாரு, மாட்டிக்கிச்சு.
மாட்டிக்கிச்சு.
சொன்னல காட்டு, சின்னதானா பரவாயில்ல, இங்கே காட்டு. ஓகே, சின்ன மீன். ஏ பிரபா, உன்னை தண்ணி தானே கேட்டேன் குடிக்க, நீ கொஞ்சம் குடிச்சிட்டு கொடுக்க அவசி. அங்கே என்னடா பண்ணுற? அப்படியே என்ன பண்ணிட்டு இருக்க? பள்ளம் நோண்டுறியா நீர் நாய்க்கு பாத்ரூம் போகிறதுக்கு? அப்புறம் திருப்பி கூப்பிட திரும்புறியாங்க. அது
ஆமாம் போ.
குத்துதுரா சாமி, எவ்வளோ நேரம் கழிச்சு இல்லை மீன் மாட்டிருக்குமா?
ம்
மழை வேற வர மாதிரி இருக்கு வானிலை. மேகத்தை பாருங்கள், வெயில் அடிச்சு பயங்கரமாக மழை பெய்கிற மாதிரி ஆயிடுச்சு. திட்டுவாங்கண்ணா.
ம்
கௌசி ஒரு செல்ல காசு பிடிச்சிருக்கான், பட் இதுவும் கவுண்டிங்கில் உண்டு. எடுத்து உள்ளே போடு. அங்கே ஜூம் பண்ணிக்கோ, குத்துற இடம் தெரியுதா நல்லா தெளிவா?
ம்
சரியா?
ம்.
மாட்டிக்கிறேன். எப்போ இந்த சைஸில் தான் கிடைக்குது நீங்கள் மீன், பெரிய சைஸ் கிடைக்கல. ஸோ எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சைஸாக தான் இன்றைக்கி ஃபுல்லாகவே நிறைய கிடச்சிது. பாருங்கள், ஒரு 2 கிலோவுக்கு மேலே வரும்னு நினைக்கிறேன். அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். அக்யூரேட்டாக நான் உங்களுக்கு அந்த வேயிங் மிஷின் போட்டு உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஸோ கௌசி வந்து வெயிட்டு இதில் பார்த்தோம்னா இவனும் ஒரு 1.5 கிலோவுக்கு மேலே தான் இருக்கும். 2 கிலோ வந்திருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஸோ உள்ளே ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், நல்ல மீன்கள், நிறைய மீன்கள் கிடச்சிருக்கு, நல்ல மீன்களும் கிடச்சிருக்கு. ஓரளவுக்கு மீடியம் சைஸு கௌசி பிடிச்சது. ஸோ எண்ணிக்கையில் கவுண்டிங்கில் யார் அதிகமாக இருக்காங்கன்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். மக்களே, ரெண்டு பேரும் மேலே வந்துட்டோம். ஸோ எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோன்றதும் ஃபஸ்ட்டு எடை போட்டு காமிச்சிடுறோம். அதுக்கப்புறம் கவுண்ட் பண்ணி யார் ஃபஸ்ட்டுன்றதை, ஐ மீன் யார் வின்னிங்கன்றதை பார்க்கலாம். மக்களே, ஆன் பண்ணுறோம் பாருங்கள். 0. ஸோ கௌசி எவ்வளோ பிடிச்சிருக்கான்னு நம்ம வெயிட் முதல்ல பார்க்க போகிறோம். செக் பண்ணி 1.5 கிலோக்கு மேலே பிடிச்சிருக்கான். நான் சொன்ன மாதிரியே 1.675, கிட்டத்தட்ட 1.75 கிலோ இருக்குது. இப்போ நான் எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கேன்றதை பார்க்க போகிறோம்.
மக்களே, நான் வந்து 2.5 கிலோ பிடிச்சிருக்கேன். 1 கிலோ வந்து எக்ஸ்ட்ரா பிடிச்சிருக்கேன். ஏன்னா நான் குட்டி மீன் நிறைய பிடிச்சிருக்கேன். பாருங்க, புரியுதா? ஓகே, இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம்னா கவுண்டிங் பார்க்க போகிறோம்.
ஆஃப் பண்ணுறா.
மக்களே, வெயிட் வந்து நான் தான் அதிகமாக இருக்கேன். பட் வெயிட் வந்து முக்கியம் கிடையாது, எண்ணிக்கை மட்டும்தான் முக்கியம். ஸோ கவுண்டிங் எவ்வளோன்னு பார்ப்போம். மொத்தமாக கொட்டிட்டு அப்படியே ஒன்று ஒன்றா உள்ள பையில் எடுத்து போடு. எஸ், இன்னைக்கு குழம்புக்கு குழம்பா வருவலா மேக்ஸிமம் 1.5 கிலோ கிடச்சிருக்கு, பரவாயில்ல.
தெரியல, ரெண்டுமே.
4 5 6 32 33 34 மீன்.
5, 34.
சூப்பர். 34 மீன் பிடிச்சிருக்காங்க கௌசி. 35 ஒன்று பைவிலே இருந்துச்சு. ஸோ 35 பிடிச்சிருக்காங்க கௌசி. ஸோ நான் எவ்வளோ பிடிச்சிருக்கேன்னு பார்க்கலாமா? என்னோடது எவ்வளோ இருக்குன்னு நம்ம இப்போ கவுண்ட் பண்ணி பார்த்துடலாம். எல்லாம் ஒரே சைஸாக இருக்குது. 2 4 6 60 63. டோட்டலாக நான் வந்து பார்த்தீங்கன்னா 63. ஸோ இன்றைக்கி வின்னர் ஆஃப் the fishing வந்து நான் தான். கவுண்டிங்லையும் சரி எடையிலையும் சரி நான் தான் ஹையஸ்ட். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. பாய் மக்களே.